எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த இள வயதில் பெண்கள்லாம் வந்து அதிகமாக எதிர்கொள்கிற மாதவிடாய் வலி, அதாவது பீரியட் பெயின் இருக்குங்கள, அதுக்கு வந்து அதை போக்குறதுக்கு வந்து வீட்லேயே நல்லா நமக்கு தெரிஞ்ச பெயின் ரிலீஃப்லாம் இருக்குங்க. மாத்திரை எடுக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மாத்திரை எடுத்துக்கலாங்க. எந்த வலியுமே தாங்கக்கூடிய அளவு தான் குழந்தைங்களுக்கு இருக்கும், பெண்களுக்கு, சரிங்களா? அதாவது எந்த தொந்தரவும் இல்லாத பட்சத்துலங்க. இளம் பெண்கள் முதல் வந்து நாற்பது நாற்பத்தைந்து வரைக்குமே பெண்கள் வந்து இந்த வேதனை அனுபவிக்கிறாங்க இல்லையா? அதுக்கு வந்து என்னென்னா, அந்த டைமில் மாத்திரை எடுக்கிறதுக்கு முன்னால் கொஞ்ச நேரம் குப்புறப்படுத்து பாருங்க, உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அடுத்து பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, தொப்புல சுற்றியும் கொஞ்சம் தடவுவாங்க. ஹீட்டுனால உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வலி ஏற்படுறது வந்து தவிர்க்கும். அது வந்து உங்களுக்கு உடனே ரிலீஃப் கிடைக்கும். அடுத்து வந்து ஒத்தரம் கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டில் வந்து ஹாட் பேக்லாம் வச்சுருப்போம். வந்து ஒத்தரம் கொடுக்கறதுக்கு அந்த இதில் வந்து சுட தண்ணி கொஞ்சம் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் சூடு பொறுக்கிற மாதிரி உங்களுக்கு வயிற்றுலையும் இடுப்புலையும் ஒத்தரம் கொடுத்து பாருங்களேன், உங்களுக்கு உடனே ரிலீஃப் கிடைக்குங்க. அடுத்த ரிலீஃப் எல்லாம் இருக்குது, நீங்கள் முழுமையாக பாருங்கள். மாதவிடாய் டைமில் யாருக்கெல்லாம் வலி அதிகமாக வரும்னு பா தெரிஞ்சுக்கலாங்க. வாயு தொல்லை அதிகமாக இருக்கா இல்லையா, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வலி அதிகமாக இருக்குங்க. அடுத்து வந்து உடம்புல வந்து சத்து இல்லாமல் அனிமிக்காக இருப்பாங்க, ரத்தம் கம்மியாக இருக்கும் உடம்புல, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வலி இருக்குங்க. அதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டும் போது உங்களுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். அடுத்தது நம்ம வந்து இந்த டைமில் தவிர்க்க வேண்டிய உணவுகள்லாம் பார்த்தீங்கன்னா, கொழுப்பு சத்துள்ள உணவுகள்லாம் இந்த டைமில் எடுத்துக்காதீங்க. அடுத்தது என்னன்னா, காப்பி டீ அதிகமாக குடிக்கக்கூடாது, கொடுக்காதீங்க. உப்பும் அதிகமாக போட்டு இந்த டைமில் கொடுக்க வேண்டாம், சரிங்களா? இந்த பெண்கள் வந்து நீர் சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கணுங்க. நீர் சத்து மிக்க உணவுலாம் எடுத்துக்கும் போது வந்து நல்லா இருக்கும் உடம்பு, சரிங்களா? வலி குறையும். அடுத்தது வந்து தண்ணீரில் வந்து வெந்தயத்தை வந்து நைட்டே ஊற வச்சுடுங்க. பொடி பண்ணி ஊற வைக்கலாம், இல்லைன்னா இது வைக்கலாம். காலையில எந்திரிச்சு வெறும் வயிற்றுல குடிச்சாங்கனாலும் அவங்களுக்கு உடல் சூடுனால வர வலி தாங்க இது, அது குறைஞ்சிடும், சரிங்களா? அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது மாதுளம் பழம் வந்து முக்கியமான தீர்வாக இருக்குங்க. மாதுளம் பழத்தை வந்து அப்படியே கூட சாப்பிட கொடுங்க, இல்லைன்னா வந்து இது ஜூஸ் போட்டு கொடுங்களேன். அடுத்து வந்து அவங்களுக்கு என்னென்னா துவர்ப்பான உணவுகளும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, அவங்களுக்கு நல்லா இருக்கு. அதாவது வாழைப்பூ, மாங்கொட்டை இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, உப்புசம் உடம்புல இருக்க நச்சுக்களை வெளியேற்றி வலியிலிருந்து ஆறுதல் அளிக்குங்க. பிஞ்சு காய்கறி எல்லாம் இந்த டைம்ல சேர்த்துக்கணும். ஏன்னா மலச்சிக்கல் இருந்தால் கூட அடி வயிற்றுல வலி இருக்கும். அதனால அந்த டைம்ல வந்து நிறைய நார்ச்சத்துள்ள உணவுகள்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ வந்து பயிர் வகைகள், பிஞ்சு காய்கறிகள் இதெல்லாம் கொடுக்கும்போது எந்த கழிவும் வந்து வயிற்றுல தங்காமல் உங்களுக்கு வந்து நல்லா வயிறும் நல்லா இருக்கும், கர்ப்பப்பையும் சுத்தமாகி மலச்சிக்கல்லாம் நீங்குங்க. குறிப்பாக பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இப்போ சொல்கிறோம் நம்ம எப்பவுமே வீட்டில் நல்ல சுத்தமான நல்லெண்ணெயில் சமையல் செய்கிறவங்க பரவாயில்ல. அப்படி செய்யாதவங்க வீட்டில் இருப்பீங்க இல்லையா, அவங்க வந்து அந்த மாதிரி டைமில் அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து அவங்க விரும்புகிற உணவு, அதாவது அதிகமாக தோசை விரும்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, தோசையில் ஊற்றி சுட்டு கொடுத்துருங்க. அப்போ வந்து அவங்களுக்கு உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ந அதில் இருக்கிற விட்டமின் சி வந்து எலும்புகளுக்கு வந்து வலிமை தருங்க. கருவேப்பிலை சட்னி செஞ்சு கொடுங்க, அது வந்து உடம்புக்கு நல்லதாக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணீங்கன்னா, மோர் வந்து சூட்டை குறை, உடல் சூட்டை குறைக்குங்க. அதனால தான் வந்து அந்த மாதவிடாய் டைமில் வந்து மோர் வந்து ரெண்டு டைம் அந்த மாதிரி குடித்தாங்கனாலும் அவங்களுக்கு வந்து உடல் சூடு குறைஞ்சி அதனால் ஏற்படுற வலி வந்து போக்கும், தெரியுங்களா? உளுத்தங்கஞ்சி வந்து கொடுப்பாங்க பாட்டியெல்லாம். உளுத்தங்கஞ்சியை வந்து பனை வெல்லத்தில் வந்து சாப்பிட்டாங்கன்னா, சேர்த்து சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இடுப்பு வலி, வயிறு வலி இதெல்லாம் இருக்காது. அந்த பெயின், பீரியட்ஸ் பெயின் வந்து குறையும். அடுத்து ப படித்ததில் பகிர்றது தாங்க இது. கொய்யா இலையை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அரை டம்ளர் ஆக்கி அதை குடித்தா வந்து பெயின் ரிலீஃப் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து இது வீட்டிலே இருக்க ரெமெடி தானே, இதெல்லாம் செய்யணும். அதோட கூட உடற்பயிற்சி செய்யணுங்க. உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. எப்பயுமே வந்து தாங்குற அளவு தான் மோஸ்ட்டாக இருக்கும். அப்போ வந்து அந்த வலியை வந்து அவங்க பேர் பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம வந்து தயார் பண்ணும் போது தான் நல்லா இருப்பாங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி அவங்களால முடிஞ்சது செய்யணும். அப்போ வந்து வாக்கிங் போயிட்டு வர சொல்லுங்க. வாக்கிங் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அந்த டைம்ல வந்து என்னென்னா என்டோர்பின்னு ஒரு ஹார்மோன் சுரக்கிறோம். அந்த டைம்ல வந்து அது வந்து ஹாப்பியாக வச்சுக்கோ மனநிலையை, கோபமெல்லாம் குறைஞ்சிடும் அந்த டைம்ல. இந்த மாதிரி சின்ன சின்ன உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு வலி மாத்திரை வந்து உடனே எடுத்துக்காதீங்க. அது பின்னால் குழந்தை பிறக்கிறதுக்கும் கஷ்டப்படுத்தும். அதனால வலி மாத்திரையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது தான் பரவாயில்ல. பீரியட்ஸ் பெயின் குறையறதுக்கு நல்ல பழம், காய்கறி, அடுத்து வந்து சத்து நிறைந்த நீர்ச்சத்துள்ள காய்கறிகள், அடுத்து கால்சியம், பால் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும். கால்சியம் நிறைந்த பால், பழம்லாம் அதிகமாக சேர்த்து இதெல்லாம் சேர்த்து கூட அவங்களுக்கு ரொம்ப பெயின் வந்து இருந்துகிட்டே இருந்தது, ரிலீஃப் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, மாதம் மாதம் அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போயிடணுங்க. கர்ப்பப்பை வீக்கமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், அல்லது கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்கலாம். கண்டிப்பாக டாக்டரை பார்த்து சரி செஞ்சுக்கோங்க.